Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது.
எங்கும் சுதந்திரம் என்பதை பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதை பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே, இதை தரணிக்கு எல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே. கொடை ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம். ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே.
ஒளிப்படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிப்படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கண்ட தோளினாய் வா வா வா, களிப்படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மைதினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, தெளிவு பெற்ற மைதினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா.
நீங்களே சொல்லுங்களேன், ஒரு மனுஷன் எப்பங்க அழகா இருக்கான்? அவனுடைய மனம் மகிழ்ச்சி அடையும் போது. அந்த மனம் எப்போது மகிழ்ச்சி அடையும்? செயல் வெற்றி அடையும் போது. செயல் எப்போது வெற்றி அடையும்? சிந்தனை வளமாக இருக்கும் போது. சிந்தனை எப்போது வளமாக இருக்கும்? எண்ணங்கள் உயர்ந்தவையாக இருக்கும் போது மட்டுமே முடியும். அதனால் தான் பாரதி சொன்னான், நினைவு நல்லது வேண்டும். எண்ணங்களே ஒருவரை வழி நடத்தி செல்கின்றன. எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் எடுத்த காரியம் உறுதி பெறும். இதற்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராதிகை அம்மையாரை சிறந்த எடுத்துக்காட்டாகும்.
bharathiyar முப்பத்தி எட்டு வயதிற்குள் எத்தனை நூல்கள், எத்தனை பாடல்கள், எத்தனை கவிதைகள் எழுதியிருப்பார் என்று என்ன என்ன பிரமிப்பாக இருக்கும். ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் வேண்டும். இவை இரண்டும் இருந்தால் அது எப்படியாப்பட்ட காரியமாக இருந்தாலும் வென்று விடலாம்.
சூரிய ஒளியும் கரை புரள் நதியும் பாண்டவர் ஜெயமும் காந்தியின் கதையும் சொன்னது என்ன? மீசை கவிஞன் ஆசையாய் சொன்னது தோல்வியில் கலங்கேல், தோல்வியில் கலங்கேல் என்பதுதானே. ஆம், ஒவ்வொரு மனிதருக்கும் ஆயிரம் கனவுகள், எதிர்கால லட்சியங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவை நிறைவேற பொறுமையும் போதுமான காலமும் கடின உழைப்பும் மிக அவசியம். இடையில் வரும் ஒவ்வொரு தடைகளையும் வெற்றி படிக்கட்டுகளாகவும் அனுபவ அறிவாகவும் மாற்றிக்கொள்ள முயல வேண்டும். தோல்வி பயத்தால் பல பேர் அவர்களது சராசரியான வாழ்க்கை வாழ்வர். ஆனால் தோல்விகள் மிக முக்கியம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. வெற்றியால் பெறப்படும் அனுபவத்தை விட தோல்வியால் பெறப்படும் அனுபவத்திற்கே சக்தி வாய்ந்தது. தோல்வி என்ற ஒன்றை சிந்தனை செய்திருந்தால் அன்றே விடுதலைக்கு முன் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்றிருப்பாரா பாரதி? தோல்வியை காணாத மனிதன் ஒரு முழு மனிதன் அல்ல என்றார் அறிஞர் அரிஸ்டாட்டில். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கண்டு துவண்டு விடாதீர்கள். கடவுள் மீதும் உங்கள் திறமையின் மீதும் முழுமையான நம்பிக்கை வைத்தால் துன்பங்களை முறியடித்து வெற்றியை எட்டுவது நிச்சயம். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளும் பக்குவம் ஏற்பட்டால் தடைகளை தாண்டி இலக்கை நோக்கி பயணம் செய்ய நிச்சயம் அது வழிவகுக்கும். ஒரு மாணவி அல்லது மாணவனின் உயிரிழப்பு அந்த குடும்பத்தில் ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கும் என்பதை மாணவர்கள் உணர வேண்டும். எனவே இனியாவது தேர்வு தோல்வி காரணமாக மாணவர்கள் தற்கொலை செய்வது மூடத்தனம் என்பதை மாணவர்கள் உணர வேண்டும். பெற்றோர்கள் மாணவர்களை திட்டுதலோ வெற்றி பெற்ற மாணவர்களுடன் ஒப்பிட்டு பேசுதலோ தவறு. விழுவது எழுவதற்கு, தொழுவது தொடர்வதற்கு, படிப்பது விழிப்பதற்கு, துடிப்பது முடிப்பதற்கு, வாயுண்டு சுவைப்பதற்கு, நல்ல வார்த்தைகள் உண்டு கதைப்பதற்கு, செவிகளோ இனிப்பதற்கு, செந்தமிழை கேட்பதற்கு, உயிரெல்லாம் இறைவனப்பு உள்ளத்தினில் அதை செதுக்கு, அன்பெனும் விதை விதைத்து வளர்த்திடு அரவணைத்து, பேசினேன் தலைப்பெடுத்து கேட்டீர்கள் செவி கொடுத்து, நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து. அனைவருக்கும் நன்றி தொகுத்து.
பெண்களை போற்றி புகழத்தான் வேண்டும். பெண்களை போற்றுகின்ற நாடே இந்த மண்ணுலகில் பெரிதும் உயர்வடைந்திருக்கிறது என்பதை நாம் அனைவரும் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். இன்றல்ல நேற்றல்ல, காலந்தோறும் பெண்மையும் பெண் மக்களும் போற்றி புகழப்பட்டு வருகின்றனர். கவிமணி தேசிக விநாயகம் மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும். அல்லும் பகலும் உழைப்பவர், கல்லும் கனிய கசிந்துருகி தெய்வத்தை வேண்டி தொழுபவர் பெண் என்றெல்லாம் பெண்ணின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகிறார். காலந்தோறும் பெண்மையும் பெண் மக்களும் போற்றி புகழப்பட்டு வந்திருப்பதற்கு ஏராளமான நிகழ்வுகள் வரலாற்றில் உண்டு. புராண காலத்தை எடுத்துக்கொண்டால் நடந்த தீமைகளுக்காக அனைத்தையும் அழித்த பாஞ்சாலி கணவன் கள்வன் என்று கருதி தவறாக கொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து மதுரையை எரியூட்டிய கண்ணகி, நளாயினி, சாவித்ரி, மண்டோதரி, சீதா பிராட்டி தமிழ் இலக்கியங்களில் ஔவையார், காக்கை பாடினார், மணிமேகலை, பக்தி இலக்கியங்களில் திலகவதியார், மங்கையர்க்கரசியார், வெள்ளையர்களுடன் போரிட்டு நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த வீரமங்கை வேலுநாச்சியார், ஜான்சி ராணி போன்ற பெண்மணிகளை என்றுமே மறக்க இயலாது. இன்றளவும் அவர்களை போற்றி புகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். இருபதாம் நூற்றாண்டில் பெண்ணுரிமை பாடிய ஆண் குரல்களின் முதன்மையானது எம் பாரதியின் குரல். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வோம், அறிவிலோங்கி பயம் தழைக்குமாம், பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி, பேணி வளர்த்திடும் ஈசன், இம்மண்ணுக்குள்ளே சில மூட நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் என்றான் மகாகவி. நன்கு படித்த பெண்கள் தொழுவத்திற்கு செல்லும் மாடுகளைப் போல் வாழ மாட்டார்கள் என்பதை மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்து வீட்டில் எம்மிடம் காட்ட வந்தார். அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடி என்று கூறியதோடு ஆண்கள் வகித்துள்ள அத்துணை பதவிகளிலும் பிரதமராக, முதல்வராக, அமைச்சராக, மருத்துவராக, ஆசிரியராக, வீரராக என பெண்கள் இன்று கோலோச்சி கொண்டு இருக்கிறார்கள். எம் முறுக்கு மீசை பாரதி பெண்மை வாழ்கவென்றும் பெண்மை வெல்கவென்றும் கூத்தாடியவர். பெண் விடுதலைக்கு கும்மி வடிவில் குரல் கொடுத்தவர். காற்றே துன்பக்கேணியிலே எங்கள் பெண்கள் அழுத சொல் மீண்டும் முறையாயோ என்று பிஜித்தீவில் கரும்பு தோட்டத்தில் பணிபுரியும் இந்திய பெண்களின் அவல நிலையை கருணை உள்ளத்தோடு எழுத்தில் வடித்தவர். புதுமை பெண்ணை படைத்து தன் கவிதை உலகில் உலாவர செய்தவர். பாஞ்சாலி சபதத்திற்கு முதன்மை தந்து தனிக்காவியம் இயற்றியவர். பாரத மாதாவுக்கு நவரத்ன மாலையும் திருப்பள்ளி எழுச்சியும் திருத்த சாங்கமும் இயற்றியவர். சரஸ்வதி, லட்சுமி, மாகாளி, பராசக்தி, முத்துமாரி, கோமாரி போன்ற பெண் தெய்வங்களை போற்றி புகழ்ந்தவர். பாரதி அறுபத்தி ஆறில் பெண் விடுதலை பற்றி பேசியவர். தையலை உயர்வு செய் என்ற புதிய ஆத்திச்சூடி புனைத்தவர். கண்ணன் பாட்டில் கண்ணம்மாவை கொண்டு வந்து நிறுத்தி குழந்தையாகவும் காதலியாகவும் குலதெய்வமாகவும் போற்றி புகழ்ந்தவர். பூலோக குமாரி, கவிதா தேவி, மணப்பெண், அம்மா கண்ணு, வள்ளி, மனைத்தலைவி ஆகியோருக்காக வகை வகையாக பாட்டிசைத்தவர். பெண்கள் இனிதே தன் வசன கவிதையிலும் விடாமல் பெண்களுக்கு புகழாரம் சூட்டியவர். எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள். ஒரு பெண் கல்வி கற்றால் ஏழு தலைமுறைகள் கல்வி கற்றதற்கு சமம் என்ற பழமொழிகள் பெண்களின் சிறப்பை விளக்குகின்றன. பெண்கள் இல்லாத துறைகளே தற்போது இல்லை என்ற நிலையை நாம் அடைந்துள்ளோம். வீட்டையும் நிர்வகித்து நாட்டையும் நிர்வகிக்கும் சிறப்பான பெண்களாக இன்று பல துறைகளில் முத்திரை பதித்து வருகின்றனர் பெண்கள். பெண்களை போற்றாத நாடும் முன்னேற்றம் கண்டதில்லை, வீடும் முன்னேற்றம் கண்டதில்லை என்பதுதான் நிஜம்.
முப்பத்தி எட்டு மாவட்டத்துல முப்பத்தி ரெண்டு மாவட்ட கலெக்டர் தையல் பெண்கள் தான். இது உங்களுக்கு இவ்வளவு நாள் தெரிஞ்சிருக்காது. முப்பத்தி இரண்டு மாவட்ட ஆட்சியர்கள் பெண்கள் தான். அப்ப பெண்கள் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம். இல்ல, சிவகங்கை மாவட்டத்துல சாத்தமங்கலம் ஒரு குறுகிய சிறிய குக்கிராமத்துல பிறந்த பெண் தான் நான். அப்பொழுது உங்களுக்காவது இப்ப இவ்வளவு வசதிகள் இருக்கு, அப்போல்லாம் பஸ்ஸே இல்லை. நடந்து போய் காலையில ஆறு கிலோமீட்டர், சாயங்காலம் ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன். நான் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன்னா உங்களால நிச்சயமா இதை விட பல மடங்கு முன்னேற முடியும். அதாவது நம்ம எந்த ஒரு தொழிலுக்கு போனாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல நம்ம முழு ஈடுபாடோடு இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமா உங்கள்ட்ட சொல்றது. படிக்கிறீங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நீங்க நல்லபடியா பயன்படுத்திக்கணும். எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி வெளியில வர்றவங்க தான் முன்னேற முடியும்.
அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல்ல சொல்றதுல ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் தான். கல்வி அதிகாரி இங்க இருக்காங்க. எல்லா புண்ணியத்திலும் மிகச்சிறந்த புண்ணியம், அந்த புண்ணியத்தை இந்த குடும்பம் வழி வழியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த குமார் ஃபேமிலி, குமாரோட அப்பா, குமாரோட தாத்தா, குமாரோட டோட்டல் ஃபேமிலிக்கு ஒரு கரகோஷம், ஒரு ஆரம்பம், ஒரு தொடக்கம். இன்னைக்கு இங்க பல பேர் முகங்கள்ல இருக்கு, பல பேர் திறமையில இருக்கு. அதுக்கு தான் சொன்னா இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு தெரியாது. இதுல சரோஜினி நாயுடு இருக்கலாம், இந்திரா காந்தி இருக்கலாம், இன்னும் சொல்ல போனா அப்துல் கலாம் இருக்கலாம். அதாவது வெறும் படிப்பு மட்டுமே படிப்பு இல்லை, அதை மீறி. அதுக்குதான் பாரதி கூட என்ன சொன்னா, காலை எழுந்தவுடன் படிப்பு எல்லாம் சொல்லிட்டு மாலை முழுதும் விளையாட்டு அப்படின்னு அவன் எல்லாமே சொல்றான். தோல்விதான் ஒரு மனுஷனை திறமைசாலியா ஆக்கும், வெற்றியாளனா ஆக்கும். இந்த இப்ப நீங்க பாடுனீங்களே செந்தமிழ் நாடனும் போதினிலே, அந்த டான்ஸ் எல்லாம், அந்த பாட்டை bharathiyar எழுதினப்போ அவருக்கு மூன்றாவது பரிசு தான் கிடைச்சது. அவரை வந்து வெற்றியாளரா அறிவிக்கல. ஆனா bharathiyar மூன்றாவது பரிசு வாங்கினப்போ முதல் பரிசு வாங்கினவர் யாருன்னு யாருக்காவது இப்ப தெரியுமா? இந்த உலகத்துக்கே தெரியாது. பதினோரு வயதிலே ஒரு பாரதி கவிதை எழுதுகிறான். எதுக்கு எழுதுறான்? நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு படிப்புக்கு செலவுக்கு பணம் இல்லைன்னு ஒரு அந்த காலத்து மன்னர் அவர், அவர் தான் வந்து ஜமீன்தார், அவர் தான் ரா-, அங்க எழுதுறான். இப்படி தொடங்குகிறது. அதனால உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், யாரும் படிப்பை பாதியில நிறுத்தாதீங்க. என்னோட அப்பா ஃப்ரீடம் ஃபைட்டர், நான் பெருமையான எடுத்துக்கிறேன், என்னோட அப்பா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், தியாகி அப்படின்னு. அந்த மாதிரி உங்களை நினைத்து உங்கள் பெற்றோர்கள் பெருமை பண்ணணும். அதே மாதிரி உங்கள் பெற்றோர்களை நினைத்து நீங்க பெருமை பண்ணணும். உங்கள் சந்ததி இன்னும் பெருமைப்படுற அளவுக்கு நீங்க உயரணும்.
பாடலரங்கம், பேச்சரங்கம் அனைத்திலும் நிகழ்த்திய மாணவ மணிகளுக்கு எங்களுடைய உரத்த சிந்தனை சார்பாக நன்றியும், இந்த பாட்டியின் ஆசீர்வாதமும் என்னைக்கும் உங்களுக்கு உண்டுங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது.
Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.